சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் ஓய்வூதிய பலன்கள் இனி விரைவாக கிடைக்கும் புதிய விதிகளை அறிவித்த மத்திய அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியாக, அதாவது அரசு பணியில் இருந்து ஓய்வு பெறும் ஊழியர்கள் தங்களின் ஓய்வூதியம் அதாவது பென்ஷன் மற்றும் ஓய்வு கால பலன்களுக்காக அதாவது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் மாத கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காத்திருப்பு காலத்தை முற்றிலும் முடிவுக்கு கொண்டு வர மத்திய அரசு புதிய விரிவான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்றவுடன் உடனடியாக ஓய்வூதிய பட்டுவாடா ஆணை அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் பிபிஓ கிடைப்பதை உறுதி செய்வதே இந்த புதிய விதிகளின் முதன்மை நோக்கமாகும். மேலும் புதிய வழிகாட்டுதல்களாக ஊழியர்கள் மற்றும் பொது குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் அதாவது Ministry of Personnel Public Grievance and Pension கீழ் இயங்கும் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அதாவது டிஓபிபிடபிள்யூ வெளியிட்டுள்ள இந்த அலுவலக குறிப்பில் அனைத்து அமைச்சகங்களும் அரசு துறைகளும் ஓய்வூதியம் தொடர்பான அனைத்து நடைமுறைகளையும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதன்படி முக்கிய சீர்திருத்தங்களாக கட்டாய டிஜிட்டல் மயமாக்கல், ஓய்வூதிய செயல்முறையை விரைவுபடுத்த ஊழியர்களின் சேவை பதிவுகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் அதாவது இ ஹெச்ஆர்எம்எஸ் மின்னணு மனிதவள மேலாண்மை அமைப்பு முறையை முழுமையாக பின்பற்றுவதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது எந்த தாமதமும் இன்றி சேவை பதிவுகள் ஆன்லைனில் கிடைப்பதை உறுதி செய்யும். மேலும் பவிஷ்யா போர்ட்டல் கட்டாயம். ஓய்வூதிய கோரிக்கைகளின் முன்னேற்றத்தை ஒவ்வொரு கட்டத்திலும் நிகழ்நேரத்தில் கண்காணிக்க உதவும் பவிஷ்யா போர்ட்டலை அனைத்து அமைச்சகங்களும் பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஓய்வு பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணை அதாவது பிபிஓ அல்லது இபிபிஓ வழங்கப்படுவதை உறுதி செய்ய முடியும். மேலும் அரசு ஊழியர்களுக்கு ஒரு பென்ஷன் அதாவது மித்ரா ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு உதவுவதற்காக ஒவ்வொரு துறையிலும் ஓய்வூதிய நண்பர் அதாவது பென்ஷன் மித்ரா அல்லது நல அதிகாரி என்ற புதிய கருத்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் விண்ணப்ப படிவங்களை நிரப்புவது, ஆவணங்களை தயாரிப்பது போன்ற அனைத்து நடைமுறைகளிலும் ஊழியர்களுக்கு உதவுவார். துரதிருஷ்டவசமாக ஊழியர் இறந்தால் அவரது குடும்ப ஓய்வூதிய கோரிக்கைகளையும் சரியான நேரத்தில் தாக்கல் செய்ய உதவுவார். மேலும் ஓய்வூதியத்தை தாமதப்படுத்திய முக்கிய காரணங்களில் ஒன்றான விஜிலன்ஸ் அனுமதி அதாவது விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் செயல்முறை இப்போது எளிமையாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதி கிடைக்காத ஒரே காரணத்திற்காக ஓய்வூதியம் நிறுத்தப்படக்கூடாது என்று புதிய விதிகள் தெளிவாக கூறுகின்றன. ஊழியர் மீது துறை ரீதியான அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் நிலுவையில் இருந்தாலும் தற்காலிக ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் சிசிஎஸ் அதாவது ஓய்வூதியம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் விதி அறுபத்தி மூன்று ஒன்று ஏயின் படி ஓய்வு பெறும் எந்த ஒரு அரசு ஊழியருக்கும் ஓய்வு பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணை, அதாவது பிபிஓ இபிபிஓ வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய வழக்குகளை தொடர்ந்து கண்காணிக்க உயர்மட்ட மேற்பார்வை குழு, அதாவது ஹெச்எல்ஓசி அமைக்கப்படும். இது ஒவ்வொரு இரண்டு மாதங்களுக்கும் நிலுவையில் உள்ள வழக்குகளை ஆய்வு செய்து துறைகளின் செயல்திறன் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கும். மேலும் அரசின் இலக்கு என்னவென்றால் கண்ணியமான மன அழுத்தமற்ற ஓய்வு காலம். இந்த புதிய வழிகாட்டுதல்களின் நோக்கம் ஓய்வூதிய செயல்முறையை விரைவுபடுத்துவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஓய்வு பெற்ற ஊழியருக்கும் கண்ணியமான மன அழுத்தமில்லாத ஓய்வு காலத்தை வழங்குவதே என்று அரசு தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், சரியான காலக்கெடு மற்றும் கண்காணிப்பு முறை ஆகியவை எந்த ஒரு ஊழியரும் தங்களுக்கு சேர வேண்டிய பலன்களுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை என்பதை உறுதி செய்யும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.